இப்போ நம்ம urundai kulambu பண்ண போகிறோம். வாங்க urundai குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பட்டாணி பருப்பு இரநூறு, கடலைப்பருப்பு இரநூறு காலையில் ஊற வச்சுக்கிட்டோம் மத்தியானம் சமைக்கிறதுக்கு. தக்காளி, வெங்காயம், மல்லி, புதினா, வெங்காயம் நறுக்கி பொடிசு பொடிசாக வடைக்கு தேவையானது, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, தே கொஞ்சோண்டி புளி, தேங்காய், வரமிளகா, சோம்பு, உப்பு, தேவையான அளவு உப்பு. உருண்டை பிடிக்கிறதுக்கு பருப்பு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகா, சோம்பு போட்டு அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். வடைக்கு பருப்பு வடை போடுவோம்ல, அந்த இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம்.
A few moments later.
பருப்பு அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், தட்டிக்கலாம். ம் இந்த பருப்போட சி பொடுசாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, அது இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லி போட்டு வடைக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
A few minutes later.
இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸ் பிடிச்சிக்கலாம், குட்டியாக பிடிச்சிக்கலாம். ம்
Five minutes later.
இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். குழம்புக்கு தேங்காய் போட்டுக்கலாம், அரைச்சிக்கலாம். தேங்காய், ரெண்டு பல்லு பூண்டு, சீரகம், சோம்பு இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம்.
தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. குழம்பு தே தாளிக்க தேவையான பொருட்கள்: பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய், கல்பாசி, கடுகு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றுறேன், நீங்கள் எந்த நாளும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் ந தட்டி போடணும். தக்காளி, வெங்காயம், மல்லி, புதினா போட்டாச்சு. வதக்கி விட்டுக்கலாம் நல்லா. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புளி தண்ணி புளியை கரைச்சத்தோட ஊற்றிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்புக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன். காரம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நாங்கள் குழந்தைகள் இருக்கனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் தே தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். குழம்பு கொதிச்ச பிறகு தேங்காய் சேர்த்துக்கலாம்.
Five minutes later.
தேங்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க குழம்பு.
Ten minutes later.
Friends, குழம்பு கொதிச்சிருச்சு, கிண்டி விட்டுக்கலாம். இப் இப்போ உருண்டை இட்லி சட்டியில் எடுத்து வச்சுக்கலாம்
எதுக்கு?
அவிய வைக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ அப்படியே போட்டோம்னா உருண்டை உடஞ்சிரும். கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா உருண்டை உடையாமல் அழகாக வரும். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கலாம்.
அப்படி வச்சு அவி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். urundai kulambu செய்யும்போது கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு, வடை போடுறதுக்கு, குழந்தைகளுக்கும் கொடுத்து.
A few moments later.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், urundai அவிஞ்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். வாவ், சூப்பராக அவிஞ்சிருக்கு. குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்புல urundai எடுத்து போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடையாம நல்லா urundai மிதக்குது. urundai போட்டாச்சு. டூ மினிட்ஸ் நல்லா குழம்பு கொதிக்கட்டும்.
A few minutes later.
Minutes ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், urundai உடையாம அப்படியே மிதக்குது.